GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், சைனா பாகிஸ்தான் நம்மளை வந்து டைரக்டா எதிர்க்கிற ரெண்டு நாடுகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் வந்து நம்மளை எதிர்க்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா காஷ்மீர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடலாம். பட் சீனா வந்து நம்மளை எதிர்க்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பொருளாதாரத்துல இருந்து ராணுவத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து விரும்புறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்திருக்கீங்களா, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், அந்த மாதிரியான மாநிலங்களை தங்களோட நாட்டுக்குள்ள இணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க மிந்தில இருந்தே வந்து தீவிரமா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த விஷயம் வந்து பண்ணல. ஸோ அது வந்து டிராப் ஆகி ஆயிடுச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், கிட்டத்தட்ட உலகத்துல 5வது இடத்துல இருக்கு. இப்ப அவங்க வந்து எப்படி நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பொருளாதாரத்தை விட இந்தியாவோட பொருளாதாரம் அதிகமா போயிடும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க தெள்ள தெளிவா வந்து யோசிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி என்னமோ அவங்க வந்து நமக்கு அடிக்கடி வந்து இந்த மாதிரியான ஒரு குடைச்சல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் இன்னும் சொல்லலை. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுல சைனா ஆர்மி வந்து இந்தியாக்குள்ள என்டர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் நான் வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எல்லை பகுதியில, ஸோ வடகிழக்கு மாநிலங்கள் சொல்லுவோமா, அந்த எல்லை பகுதியில என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அருணாச்சல பிரதேசம் அப்படிங்கறதான் கடைசி டெட் எண்டா இருக்கு வடகிழக்கு சைட்ல. ஸோ அங்க இருந்து அந்த அருணாச்சல பிரதேச பார்டர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் தள்ளி ஒரு ரிவர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரிவர் வந்து டைரக்டா வந்து கடலோட ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுதான் அப்படி சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரிவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோங்கிரி காபு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பேரே வந்து வித்தியாசமா இருக்கு, கோங்கிரி காபு கியூ அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த ரிவருக்கு பக்கத்துல ஒரு போர்ட் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு போக்குவரத்து வசதிக்காண்டி கட்டுற ஒரு கட்டுமான தளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது கப்பல் போக்குவரத்தா இருக்கலாம் செய்யலாம், வான்வழி போக்குவரத்தா இருக்கலாம், எந்த மாதிரியான போக்குவரத்தா வந்து இருக்கலாம். ஸோ இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு Helicopter port வந்து கட்டுறாங்க. ஸோ இது வந்து எப்படி தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எந்த நியூஸ்காரங்க யாருக்குமே வந்து தெரியல. ஏன் தெரியல அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து காட்டுக்குள்ள இருக்கு. ஸோ மலைகள் நிறைந்த பகுதி. ஸோ அதனால நமக்கு வந்து தெரியல. ஸோ என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், மூன்றாவது கண் அப்படிங்கிறது சேட்டலைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேட்டலைட் வந்து படம் பிடிச்சு வந்து காட்டியிருக்கு.
என்ன சேட்டலைட் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்சர் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேட்டலைட் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து அதை கவர் பண்ணி படம் பிடிச்சு காட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க கட்டிக்கிட்டு இருக்க, அதாவது அந்த கட்டுமான தளத்தை பூராமே வந்து படம் பிடிச்சு காட்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர் தூரத்துக்கு அந்த கட்டுமான தளம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த செயற்கைக்கோள் பிடிச்ச படத்தை வச்சு சொல்றாங்க. ஸோ ஏன் அவங்க கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரிவர் வழியா போக்குவரத்து வசதி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட டிஃபென்ஸ். ஸோ அது வந்து பார்டர்ல இருக்கிறதுனால நமக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு விஷயம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து அஞ்ச போகிறது கிடையாது, அதையும் நம்ம ஈஸியாக வந்து தடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம இப்போ கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம எல்லை பகுதியே கிடையாது. நம்ம எல்லையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு. ஓகே, இதை வந்து படம் பிடிச்சது வந்து மேக்சர் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செயற்கைக்கோள் வந்து எப்போ படம் பிடிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2023. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2023 டிசம்பர்ல பார்த்துருக்காங்க. 1ஆம் தேதி வந்து படம் பிடிச்சிருக்கு. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதாவது செடி கொடிகள் அந்த மாதிரி வந்து இருந்திருக்கு. ஸோ டிசம்பர் 31 ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் கழிச்சு படம் பிடிக்கல என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அங்க ஒரு தலை மாதிரி, அதாவது தலை மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து கிளீன் பண்ணி அந்த இடம் வந்து இருந்திருக்கு. ஸோ இப்போ செப்டம்பர் மாதம் பிடிச்ச ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது பிடிச்ச அந்த போட்டோல என்ன காமிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தளம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் வந்து அந்த மேக்சர் அப்படிங்கிற சேட்டலைட் வந்து படம் பிடிச்சு அனுப்பியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட டிஃபென்ஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்தியாவோட டிஃபென்ஸ் கிட்டத்தட்ட உலகத்திலே வந்து நாலாவது, ஓகேவா, நாலாவது ஐந்தாவது இடத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கு. நம்மளோட டிஃபென்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து பயங்கரமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியா கிட்ட வந்து டைரக்டா எதிர்க்கிற ரெண்டு நாடுகள் அப்படின்னா நான் சீனா, பாகிஸ்தான் மட்டும் தான் சொல்லுவேன். மற்ற நாடுகள் யாருமே வந்து நம்ம கிட்ட வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட நல்லுறவு அந்த மாதிரி இருக்கு. ஸோ நம்மளோட உறவு எப்படின்னு பார்த்தோம்னா நம்மளை வந்து அடிமைப்படுத்தின இங்கிலாந்தாவே இருந்தாலும் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரிட்டனாவே இருந்தாலும் சரி, ஸோ அவங்ககிட்ட போய் மரியாதை நிமித்தமாக சந்திச்சு பேசுறது அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய பண்றதுனால நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா மற்ற நாடுகள் வந்து எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து வரும். ஸோ அதனால தான் என்னமோ இந்தியாவும் சரி நம்மளோட சீனாவும் பாகிஸ்தானும் நம்மளை வந்து அளவுக்கு, அதாவது டைரக்டா வந்து அட்டாக் பண்ண மாட்டேங்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நிறைய காரணங்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸோ என்னைக்குமே வந்து சண்டை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் வந்து சொல்லுவேன். ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான நிறைய டிஃபென்ஸ் சம்பந்தமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.